வணக்கம், இது NammaSeithi channel. நான் உங்கள் ஜமால். சமீப காலமாக தெருநாய்கள் பற்றி ஏகப்பட்ட செய்திகள் வந்து கொண்டிருந்தாலும் சரியான தீர்வு என்ன என்பது இப்போது வரை வைக்கோல் போருக்குள் ஊசியை தேடும் நிலையில்தான் உள்ளது. ஆனாலும் இந்த பிரச்சனையில் பிரபலங்களின் கருத்துக்களில் ஏதாவது தீர்வு கிடைக்குமா என்ற எதிர்பார்ப்பும் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. உலகநாயகன் kamalhaasan, நாம் தமிழர் கட்சி seeman, Vijay TV புகழ் கோபிநாத் என பலரும் தங்கள் கருத்துக்களை பதிவு செய்து கொண்டுதான் உள்ளனர். அந்த வகையில் உலகநாயகன் kamalhaasan அவர்கள் சமீபத்தில் சென்னை விமான நிலையத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பின் போது அளித்த பேட்டியில் அவர் கூறிய பதில் பாமர மக்களுக்கு குழப்பத்தையும் சந்தேகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. அதாவது உலக நாயகனும் நமது எம்பியுமான திருமிகு kamalhaasan அவர்களுக்கு பாமர மக்கள் சார்பாக அந்த சந்தேகத்தின் தொடர்ச்சியாக ஒரு வேண்டுகோள் வைக்கப்படுகிறது. உலக அனுபவம் மிக்க உலகநாயகன் அவர்களே, பல ஆண்டுகளாக உங்களை திரையில் ரசித்து மகிழும் பாமர மக்கள் நாங்கள். சினிமாவில் நீங்கள் பேசும் வசனங்கள் காட்சிக்கு ஏற்ற வகையில் உங்களை ரசிக்க வைக்கிறது. அதனால் ரசிக்கிறோம், கைத்தட்டுகிறோம். ஆனால் நிஜத்தில் அதுவும் இப்போது ராஜ்யசபா எம்பியாகி தமிழக மக்களின் குரலாக ஒலிக்க துவங்கி இருக்கிறீர்கள். நீங்கள் பேசுவது உங்களுக்கு தெளிவானதாக இருந்தாலும் மற்றவர்களுக்கு, அதாவது சாதாரண பாமர மக்களாகிய எங்களுக்கும் புரிய வேண்டும். ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் நீங்கள் தேர்தல் பிரச்சாரம் செய்வீர்கள், அதுவும் முக்கிய சக்தியாக. அப்போது உங்கள் பேச்சு எங்களுக்கானதாகவும் எங்களுக்கு எளிதாக புரியும் வகையிலும் இருந்தால்தான் நாங்கள் ஆட்சி பீடத்திற்கு யாரை தேர்ந்தெடுப்பது என்பதை முடிவு செய்வதற்கு உதவியாக இருக்கும். நீங்கள் எங்களை தவறாக நினைக்க வேண்டாம். இந்த வேண்டுகோள் எதற்காக என்றால், நீங்கள் சமீபத்தில், அதாவது சென்னை விமான நிலையத்தில் பத்திரிகையாளர்களை சந்தித்தீர்கள். அப்போது ஒரு நிருபர் தெருநாய்களின் பிரச்சனைக்கு எது தீர்வாக இருக்கும் என்று கேட்டார். அதற்கு நீங்கள் தீர்வு ரொம்ப சிம்பிளுங்க என்று ஆரம்பித்தீர்கள். அதை கண்டு நாங்களும் நீங்கள் ஒரு நல்ல தீர்வை சொல்வீர்கள் என்று ஆர்வமாக உங்களை கவனிக்க துவங்கினோம். அப்போது நீங்கள் விஷயம் தெரிஞ்சவங்க, உலக சரித்திரம் தெரிஞ்சவங்க, சமூக சுகாதாரம் என்னன்னு தெரிஞ்சவங்க, கழுதுங்க எங்கே காணும்னு யாராவது கவலைப்படுறாங்களா? கழுதுங்கெல்லாம் காணாம போச்சு, நமக்காக எவ்வளவோ பொதி சுமந்திருக்கு, இப்போ அதுங்களை பார்க்கவே முடிவதில்லையே, கழுதையை யாராவது காப்பாற்றணும்னு பேசுகிறாங்களா? எல்லா உயிர்களையும் காப்பாற்றணும், எவ்வளோ முடியுமோ காப்பாற்றணும். இதுதான் நீங்கள் சொன்ன பதில். இந்த பதில் சத்தியமா பாமர மக்களான எங்களுக்கு புரியலை. எங்களுக்கு மட்டும் இல்லை, அங்கிருந்த நிருபர்களுக்கும் அது புரிஞ்சதான்னு எங்களுக்கு தெரியலை. அதே மாதிரி தான் வாக்காளர் பெயர் காணாமல் போன கேள்விக்கும் இது வழக்கமாக நடக்கிறதான்னு சொல்லிட்டு அதை போய் கேட்டு சரி பண்ணிடலாம்னு சொல்கிறீங்க. நீங்கள் விஐபி, உங்கள் பேர் காணாமல் போய் கேட்டால் உடனே சரி பண்ணிடலாம். ஆனால் எங்களை மாதிரி பாமர மக்களுக்கு உடனே தீர்வு கிடைச்சி அந்த பிரச்சனை சரியாகிடுமான்னு நீங்கள் தான் தெளிவுபடுத்தணும்.
ஆனால் நிருபர்கள் உங்களிடமிருந்து ஏதாவது பரபரப்பான பதில், சாரி தகவல் கிடைக்காதான்னு அடுத்தடுத்த கேள்விக்கு தாவிடுறாங்க. தப்பாக நினச்சிக்காதீங்க. கால மாற்றத்தோட வேகத்தில் சுற்றுச்சூழல் சீர்கேட்டால் வண்ணத்து பூச்சி, தும்பி, சிட்டுக்குருவினும் பல உயிர்களோட இனம் படிப்படியாக குறைஞ்சிட்டு தான் வருது. அவ்வளவு ஏன், இயற்கை வளங்களான காடுகளில் இருக்கிற பல்வேறு விலங்குகளும் மனுஷங்களோட பணத்தாசையாலும் போதையாலும் வேட்டையாடப்பட்டும் காடுகளின் மோசமான சுற்றுச்சூழலாலும் உயிரிழந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருவதை செய்திகளில் படிச்சுட்டு தான் இருக்கோம். ஆனால் சுகாதார சீர்கேட்டை ஏற்படுத்துகிற கொசுவும் சாதாரண மற்றும் நடுத்தர மக்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கிற தெருநாயும் தான் அந்த கால மாற்றத்தோட போட்டி போட்டு அதிர்ச்சி ஊட்டி அதிகரிச்சிட்டு வருதுங்க. ஆனால் தெருநாய்ங்க பிரச்சனைக்கு நீங்கள் கடைசி வரைக்கும் ஒரு நல்ல தீர்வை சொல்லவே இல்லைங்கிறது தான் உங்களை பல ஆண்டுகளாக ரசிக்கிற எங்களை போன்ற பாமர மக்களுக்கு கஷ்டம். தப்பா நினச்சிக்காதீங்க சார். தெருநாய்கள் பிரச்சனையில் பத்திரிகையாளர் கேள்விக்கு நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஒரு தெளிவான பதிலை சொன்னார். அதாவது வெளிநாட்டு நாய்களை வாங்கி வளர்க்கிறதால தான் நம்ம வீடுகளில் வளர்க்கப்பட்ட நாட்டு நாய்கள் தெருநாய்களாக திரிகிற நிலைமை உண்டாயிடுச்சுன்னு நடைமுறையான அவரது பதில் யோசிக்க வச்சிருக்கு. எப்பவுமே பராமரிப்பில்லாத ஒரு விஷயம் பாழாய்த்தான் போகும். அதாவது சோசியல் மீடியா மற்றும் ஊடகங்களில் முக்கிய செய்தியான தெருநாய்கள் பிரச்சனையால் மனுஷங்க, அதாவது நாய்களால் பாதிக்கப்படுவோரும் நாய்களின் நலம் விரும்பிகளுக்கும் இடையே மோதல் ஏற்படுகிற நிலைமை தான் உருவாகி இருக்கு. பராமரிப்பு மட்டும்தான் பிரச்சனைக்கு நல்ல தீர்வாக இருக்கும். அதுக்காக குரல் கொடுங்க சாமின்னு கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.